யூடியூப் சேனல்கள் சினிமாவை தாறுமாறாக விமர்சிப்பதால் தான் பெரிய நடிகர்கள் நடித்த மிகப்பெரிய பட்ஜெட் படங்கள் கூட பிளாப்பாக முக்கிய காரணமாக அமைகிறது என்ற விமர்சனங்கள் சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. கையில் ஒரு மைக்கும் கேமராவும் இருந்துவிட்டால் போதும், படத்தை பற்றி கருத்து கேட்கிறோம் என்ற பெயரில் ஃபர்ஸ்ட் ஷோ முடிந்த கையோடு அலையலையா யூடியூபர்கள் தேட்டர்களை நோக்கி படையெடுத்து விடுகிறார்கள். அங்கு போய் வாசலில் நின்று கொண்டு போற வருபவர்களை எல்லாம் பேட்டி எடுக்கிறார்கள். அது மட்டுமா, வியூஸை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக கண்டபடி தம்ப்நெயில் போட்டு படத்தை நாரடித்து விடுகின்றனர். இதனால் திரையுலகை சேர்ந்த டிஸ்ட்ரிபியூட்டர்கள், தயாரிப்பாளர்கள் பலரும் யூடியூப் சேனல்களுக்கு எதிராக கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். இதனிடையே வைகை புயல் வடிவேலு யூடியூபர்களை வெளுத்து வாங்கியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் நடைபெற்ற தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் அறுபத்து ஒன்பதாவது பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்ற வடிவேலு, நமக்குள் ஒற்றுமை இருக்க வேண்டும், பெரிய கலைஞர்கள் சின்ன கலைஞர்கள் என்று பார்க்காமல் யூடியூப் ஒன்றை வைத்துக் கொண்டு நமது கலைஞர்களை தவறாக பேசி சிறிய விஷயத்தை கூட ஊதி பெரிதாக்கி விடுகின்றனர், இதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது என சாஃப்டாகத்தான் பேச்சை ஆரம்பித்தார். அதனைத் தொடர்ந்து பேச ஆரம்பித்த அவர், இன்னைக்கு நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு சீக்கிரம் நடிகர் சங்கம் சார்பில் ஆப்பு வைக்க வேண்டும், இந்த படத்தை பற்றி பேசு, அந்த படத்தை பற்றி பேசு என்று தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கும் சிலர் இதை செய்கின்றனர், இதற்கு நடிகர் சங்கத்திலும் சிலர் உடந்தையாக இருக்கின்றனர் என போட்டாரே ஒரு போடு, அரங்கமே அதிர்ந்தது. தொடர்ந்து இந்த விஷயத்தை நடிகர் சங்கத்தில் இருக்கும் யாரும் கண்டிப்பதில்லை. இப்படி பேசி வருபவர்களை போர்க்கால அடிப்படையில் உண்டு இல்லை என்று ஆக்க வேண்டும். நடிகர் சங்கம் என்பது நடிகர்களை பாதுகாக்கத்தான். திரைக்கு வெளியிலும் விட்டு வைக்காமல் படம் ஓடிக்கொண்டிருக்கும் போது விமர்சனம் செய்கிறார்கள். சினிமாவை பத்து பேர் சேர்ந்து அழித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு முடிவு கட்ட வேண்டும். அவதூறு பரப்புவோரை தூங்க விடாமல் நடிகர்கள் ஒன்று சேர்ந்து அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் பேசி யூடியூப் விமர்சனங்களுக்கு பகிரங்கமாக மிரட்டல் விடுத்துள்ளார்.